ஓசோட்ட ஒரு அரசியல் வந்து வந்து கேட்குறாரு. அவர் எம்எல்ஏவாக இருக்கார். பெரிய பெரிய ஆளுகள்லாம் ஓஷோ வந்து பார்க்க வராங்கன்னு சொன்னோன்னே அவர் ரெக்கமெண்ட் பண்ணி கேட்குறாரு, இந்த மாதிரி எனக்கு ஒரு எம்பி சீட்டு வாங்கி தர முடியுமா அப்படின்னு கேட்குறாரு அந்த எம்எல்ஏ. ஓஷோ சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, இருக்கிற எம்எல்ஏ சீட்டும் போயிருன்ட்டார். இவர் தான் உடச்சி விட்டுருவார், போயிடும், இருக்கிற எம்எல்ஏ சீட்டும் போயிருன்னு சொல்லி முடிச்சுட்டு திரும்பி பார்க்குறான், ஆளே எஸ்கேப் பார்த்து இருக்கிற பொழப்பே அதில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு, அதையும் இந்த ஆளுக்கு எடுத்துருவாரோ அப்படின்ட்டு. செகண்டில் ஒரு பெரிய மாற்றம் வருங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் ஓஷோ சொன்னது. ஒரு நியாயமாக இருக்க வேண்டிய ஒரு அமைச்சர் நியாயமாக தான் இருக்கிறார், ஆனால் அவர் தப்பாக போயிட்டார் அப்படின்னு நினச்சி ஒரு அரசன் என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, ஜெயிலில் தூக்கி போட்டார். கரெக்டான அமைச்சர் தான், நியாயமாக இல்லைன்னு நினச்சிட்டார் அரசர். அந்த அமைச்சரை ஜெயிலில் போட்டார். கடைசியில் அவர் தூக்கு தண்டனை அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு கடைசி நாள் போய் வாக்குமூலம் கேட்குறார். ஏதாவது ஆசை இருந்தால் சொல்லுங்கள், நான் நிறைவேற்றுறேன் அப்படிங்கிறார். என்னால் முடிஞ்சால் செய்வேன், இல்லாட்டினா உங்களுக்கு தூக்கு தான் அப்படிங்கிறார் அரசரே போய் நேராக. அப்போ எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்குது அரசே அப்படிங்கிற. என்ன அப்படின்னு கேட்குறாரு. நான் ஒரு மந்திரம் வச்சுருக்கேன், அதில் நீங்கள் ஓட்டுற குதிரைக்கு சொன்னால் இந்த மாதிரி ஒரு ஜாதி குதிரை ஒன்று இருக்குது, அது நீங்கள் வச்சுக்கலாம், உங்கள்கிட்ட இருக்க குதிரையும் பண்ணலாம், இல்லாட்டி ஜாதி குதிரை ஒன்று இதுக்குன்னே ஒன்று இருக்குது, அந்த குதிரைக்கு இந்த மந்திரத்தை நான் சொன்னால் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும் அப்படிங்கிறார். அது ஒன்று தான் நான் கொடுக்காம இறக்குறணுங்கிற ஒரு வருத்தம் இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை எனக்கு அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கு ஆசை வந்துருச்சு. ஏதோ ஒரு படத்தில் சொன்ன மாதிரி, முதல்ல பொருளை வேணும்னா அவனுக்கு ஆசையை முதல்ல உருவாக்குன்னு சொல்லுவார் ஒரு படத்தில். அந்த மாதிரி ஆசையை உருவாக்கி விட்டேன் அந்த அமைச்சர். சரி, அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், என்ன வேணும் அப்படின்னா, ஒரு குதிரை வேணும், இந்த ஜாதி குதிரை, அதுக்கு ஒரு வருஷம் ஆகணும் அந்த மந்திரத்தை அந்த குதிரைக்கு நான் கற்றுக் கொடுத்து, அதுக்கப்புறம் அந்த மந்திரத்தை நீங்கள் காதில் சொன்னீங்கன்னா ஸ்பீடு எடுத்துடும் அப்படின்ட்டு இருக்காரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரை விடுதலை விட்டு அந்த குதிரையை வாங்கி கொடுத்து அந்த அமைச்சருக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு பார்த்து, ஏன்னா மந்த்லி சேலரி அப்புறம் மொத்தமாக கொடுத்துட்டார் ஒரு வருஷத்துக்கு. கொடுத்துட்டு ஒரு வருஷம் அதுக்குள்ளே நீ வந்து இதை குதிரையை ஒப்படைச்சிட்டு நீ திருப்பி செத்து போயிடணும், தூக்கில் போட்டும் நீ சாக வச்சிடும் அப்படின்னாங்க. சரி அரசே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரையை எடுத்து கிளம்பி போயிட்டான். பார்த்தா வீட்டில் போய் பார்த்தா எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க, நீ யாரும் தூக்கில் போட்டிருப்பார் அரசர் அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ளவங்களாம் அழுதுகிட்டு இருக்காங்க, ஒய்ஃபு, குழந்தைய, அவங்க அம்மா அப்பாலாம். பார்த்தா ஒரு குதிரையோடு போய் நிற்கிறார். மிரண்டு போயிட்டாங்க. காண்பது கனவாங்கிற மாதிரி வீட்டில் உள்ளவங்க துடிக்கிறாங்க. கடைசியில் பார்த்தல அது நிஜம்தான் அப்படின்னு அவர் இறங்கி பார்த்துட்டு என்ன நடந்துச்சுன்னு வீட்டுக்காரம்மா கேட்குது. இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னேன், என்னை விடுதலை அடிச்சிட்டாரு. இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு வேண்டிய அமௌண்ட்டும் கொடுத்துட்டாரு, சாலரியும் கொடுத்துட்டாரு, ஒரு குதிரையும் கொடுத்துட்டாரு. இதுக்கு பயிற்சி பண்ணணும் அப்படி. ஏங்க அந்த மந்திரமெல்லாம் உங்களுக்கு தெரியுமாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. யாருக்கு தெரியுன்னாராம். அப்புறம் அரசர்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் வாட்டுக்கா ஒரு கூட்டிகிட்டு வந்துட்டீங்க குதிரையும் அப்படின்னானே. அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்ட்டார். ஏங்க ஒரு வருஷம் கேட்டு எத்தனை வருஷம் கேட்டீங்க? ஒரு வருஷம் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா. ஏங்க கேட்டது கேட்டீங்க, 5 வருஷம் கேட்டிருக்கலாம்ல அப்படின்ட்டாராம். நான் ஒரு வருஷத்தில் அவர் திருப்பி போக வேண்டியது இருக்குமே அப்படின்னாராம். மந்திரம் தெரியாதுங்கிறீங்க, ஒரு வருஷங்கிறீங்க, ஒரே குழப்பமாக இருக்குங்க. நான் விடு அப்படின்ட்டாராம். ஏன்னா இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த குதிரை சாகலாம், நான் சாகலாம், அரசன் கூட சாகலாம், இல்லை புத்தி மாறலாம். ஒரு செகண்டில் மாறினது ஒரு வருஷம் வாய்ப்பு இருக்குல்ல, எவ்வளோ மாற்றங்கள் உருவாகுங்கிறார். அதனால் வாழ்க்கையில் ஒரு கடைசி தருணம் ஒரு விஷயம் பாருங்களேன், எதுவுமே நடக்க முடியலை அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்திட்ட கொடுத்துட்டீங்க விலகிக்கங்கிறார் ஓஷோ. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுக்கிட்ட கொடுக்க சொல்லலாம், சூழ்நிலைகிட்ட கொடுத்துருங்கிறார். எல்லாம் சேர்ந்து செய்கிறோம், ஒன்று நடக்கலை அப்படின்னா அந்த சூழ்நிலைகிட்ட கொடுத்துருங்க, அது உங்களை வழி நடத்திருங்கிறார். இன்னொரு வார்த்தையும் சொல்லுவார், ஒரு விஷயம் தவிர்க்க முடியலை, திருப்பி திருப்பி நம்மகிட்டே வருது அப்படின்னா அது தவிர்க்க வேண்டிய விஷயம் இல்லை, ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கிறார். இந்த ஏற்றுக்கொள்ளுதல் இல்லாதனால தான் எல்லா பக்கம் பிரச்சனை வருது. அடிக்கொருக்கா வர்றவங்ககிட்ட நண்பர்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, மனைவிக்கிட்டேயோ கணவன்கிட்டையோ விட்டு கொடுக்காதீங்க, விட்டு கொடுத்து போகாதீங்க, பொறுமையாக போகாதீங்க, சகிச்சு போகாதீங்க. இது பூரா பிரச்சனையை உருவாக்கும். பொறுமையாக போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்துட்டேன், என்னால் பொறுமையாக இருக்க முடியாதுன்னு வந்துடும். சகிச்சு போனீங்கன்னா இவ்வளோ நாள் சகிச்சு இனிமேல் சகிக்க முடியாதுன்னு வரும். எல்லாத்தையும் சொல்லுவோம். ஆனால் ஒன்றே ஒன்று இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு சரி பண்ணலாம். புரிதல் வேணும். இவ இப்படித்தான், இவர் இப்படித்தான் புரிஞ்சிட்டா வேலை முடிஞ்சுப்பான். அதுக்கு ஒரு புரிதல் இருந்தால் போதும். இதை சொன்ன ஒரு ஜோக் ஞாபகத்துக்கு வருது. ஒய்ஃபு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க ஹஸ்பண்டை. டிவி வால்யூமை கூட்டுவாங்க சிலவங்க பார்த்துக்கு. டிவி வால்யூமை கூட்டிகிட்டு அவன் மனுஷன் பார்த்து இருக்கிற கதவையும் ஜன்னலையும் பூட்டினா அப்படின்னா மாமனிதன் பார்த்து. சட்டையை போட்டு பட்டனை மாட்டிட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிடுவோம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்படின்னா அவன் ஒரு ஞானி பார்த்து. ஆனால் வீட்டில் என்ன சவுண்டை கொடுத்தாலும் ஓரமாக உட்காந்துட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி உட்காந்துருப்பான் பார்த்தீங்களா, அவெல்லாம் கடவுளுக்கு மேலே பார்த்து ஒன்றுமே நடக்காத மாதிரியே உட்காந்துருப்பான். எவ்வளோ சொன்னாலும் சரி அமைதியாக பார்த்துட்டு இருப்பேன் வேடிக்கை. அதை சில நேரத்தில் சிரிக்க கூட செய்வான் பார்த்து. கடவுள் மட்டும் தான் அப்படி இருக்க முடியும். கொண்டு போய் கோயிலில் கொட்டுறமே ஏதாவது சொல்கிறாரா, அதான் கடவுள். அது லைட்டாக சிரிச்சிருப்பார் பாருங்களேன். ஒவ்வொரு கடவுளும் பார்த்தீங்கன்னா லைட்டாக சிரித்த மாதிரி இருப்பார். நீ என்னன்னாலும் கொட்டு நான் அப்படியே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
கடவுள் உள்ளே கடந்து போனால் கடவுளை பார்க்கலாங்கிறாங்க. கடந்து உள்ளே போகிற வார்த்தை கடவுளானதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஒரு பயணம் அது கடவுளாயிடுச்சு. உள்கடை அது பயணமான இடம்தான் அது. கடந்து போ அப்படிங்கிற வார்த்தை கடவுளாயிடுச்சு. ஓஷோட்ட கேட்குறாங்க, கடவுள்னு வச்சுக்கலாமா அப்படிங்கிறாங்க. இல்லை வேண்டாம் அப்படிங்கிறார். காரணம் என்னென்னா, யார் சொல்லணும் யார் சொல்லக்கூடாதுன்னே தெரியலை அப்படிங்கிறார். அதனால் இறைவன் வச்சுக்கலாம், அப்படி இல்லாட்டி உண்மைன்னு வச்சுக்கலாம். உண்மை தேடுதல்னு வச்சுக்கிறோம். இறைவனை தேடுதல்ங்களை தாண்டி உண்மையை தேடுதல் அப்படின்னு வச்சுக்கிறோம். உண்மையை அடைதல்னு வச்சுக்கிறோம். நான் இறைவனுங்கிறதுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறது, இறைந்து அவன் இருப்பதால் அவன் பேர் இறைவன் வச்சுக்கலாம் அப்படிங்கிறோம். இறைந்து அவன் இருக்கிறான், நீக்கமர நிரந்தி இருக்கிறான் அப்படிங்கிறோம். குடும்பத்தை பற்றி பேசணும்னா கலீல் ஜிப்ரான் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. கலீல் ஜிப்ரான் ரொம்ப பிடிக்கும் பார்த்தோம். ஓஷோவுக்கு ரொம்ப பிடிச்ச மனிதர்லாம் கலீல் ஜிப்ரான். எனக்கு பிடித்த புத்தகங்கள்னு ஒரு புத்தகம் இருக்குது. அதில் ஒரு நாளைக்கு 10 புக்கு மேனிக்க 10 நாள் பேசணுங்கிறார். அதை எழுதுகிறவர் யாருன்னு கேட்டால் டாக்டர், பல் டாக்டருக்காண்டி போயிருக்காரு. பல் சரி பண்ணணுங்கிறக்காக போகும்போது அந்த டாக்டரை எழுத வைக்கிறார். தேவகீத்துன்னு அவர் பேர். அவர் ஒரு நாளைக்கு 10 புக்கை நான் சொல்கிறேன், 10 நாளைக்கு 100 புக்கு கணக்கு வரணும் அப்படிங்கிறாரு. கடைசியாக 10 நாள் முடிஞ்சு கேட்குறாரு, எத்தனை புக்கு வந்திருக்குன்னு சொல்லு அப்படின்னு தேவகீத்தில் கேட்குறாரு. 250 புக்கு சொல்லியிருக்காரு. பார்த்து ஓஷோ 250 புக்கு வந்துருச்சு அப்படின்னா, நான் மேக்ஸில் ரொம்ப வீக்காக இருக்கேன் அப்படின்னாராம். அந்த எனக்கு பிடித்த புத்தகங்களில் மொதல் மொதல் வைக்கிற ஒரு புக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, கலீல் ஜிப்ரான் தீர்க்கதரிசிங்கிறார். பார்த்தோம். ரெண்டாவது புக்கு தஸ்தவேஸ்கி எழுதுன கரமோசோ சகோதரர்கள். மூணாவது புக்கு தான் மிருதாத்தை கொண்டு வர்றாரு. பார்த்தோம். அப்புறம் நாலாவது ஏகாந்த பறவை ரவீந்திரநாத் தாகூருடையது. அப்புறம் கீதாஞ்சலின்னு 10 புக்கு கொடுக்குறாரு. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம், புவியரசையாட்ட பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். ஐயா எனக்கு பிடித்த புத்தகங்கள்னு ஓஷோ எழுதின அந்த சொன்ன புக்கில் அந்த 10 புக்கில் 6 புக்கு ஐயா தான் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காரு. ஐயாவுடைய மொழிபெயர்ப்பில் 6 புக்கு வருது. மொதல் சொன்ன அந்த 10 புக்கும் 6 தான் அவர் தான் பண்ணியிருக்கார். தீர்க்கதரிசி அவர் தான் பண்ணியிருக்கார், கரமசோ அவர் தான் பண்ணியிருக்காரு, மிருதாத் அவர் தான் பண்ணியிருக்காரு, ஏகாந்த பறவை, கீதாஞ்சலி எல்லாமே அவருடைய கையில் தான் வருது. பார்த்துக்கோ, ஆச்சரியமான ஒரு தருணம். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இன்றைக்கி ஓஷோ இருந்திருந்தா, உயிரோடு இருந்திருந்தா அவர் புவியரசையாவுடைய வயசு 10. ஓஷோ பிறந்த 1931 தான் புவியரசையாவும் பிறக்கிறார். 3 மாதம் 4 மாத வித்தியாசத்தில் 2 பேரும் பிறக்கிறாங்க. மொத்தம் எப்படி ஒரு கனெக்ட் பாருங்களேன். இன்றைக்கி ஓஷோ நம்ம கூட இருந்திருந்தானே புவியரசையா வயசு 10, 3-4 மாதம் வித்தியாசத்தில் இருப்பார். கலீல் ஜிப்ரானை பற்றி ஒன்று சொல்லணும். குடும்பத்துக்காக ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். ஒவ்வொரு கட்டுரையும் இருக்கும். அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறார். கணவன் மனைவி சேர்ந்து இருக்கணும், ஆனால் கொஞ்சம் விலகி இருக்கணும். எப்படி கோவிலில் உள்ள தூண்கள் விலகி இருந்து ஒரு குடும்ப கோபுரத்தை தாங்குதோ அந்த மாதிரி தான் ஒரு குடும்பத்தை தாங்கி நிற்கணும் அப்படிங்கிறார்.
அது போக இன்னொரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை, அவர் கலீல் ஜிப்ரானுடைய கவிதையில் மேரின்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணிகிட்ருக்காரு. லெட்ரு மூலமாக தான் லவ் பண்ணுறாங்க. ஒரு 13 வருஷமாக லவ் பண்ணிகிட்ருக்காங்க லெட்ரு மூலமாகவே. அதை வச்சு தான் ஒரு படம் எடுத்தாங்க, காதல் கோட்டைன்னு ஒரு படம் கூட அந்த கான்செப்டில் தான் இருக்கும். கதை வேறையாக இருக்கும், ஆனால் கரு வந்து அதுதான் கரு. கடைசியில் ஒரு நாள் கலீல் ஜிப்ரான் போய் அந்த மேரிங்கிற பொண்ணை பார்த்துட்டு தான் ஊருக்கு வரும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சுற்றிட்டாங்க. இவ்வளோ நாள் லவ் பண்ண லெட்டர்லேயே லவ் பண்ண அந்த பொண்ணை நேராக பார்த்துட்டு அவள் எப்படா இருப்பா அப்படின்னு கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். அதுக்கு கலீல் ஜிப்ரான் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டான், ஒரு வயலின் கொடுங்கள் வாசித்து காட்டுகிறேங்கிறார். அவளை சொல்ல முடியாதுங்கிறாரு, வார்த்தையில் அவளை எப்படி சொல்ல முடியும், அதனால் ஒரு வயலின் கொடுங்கள் வாசித்து காட்டுகிறேன்னு சொன்னார். இது புவியரசை எழுதின மொழியாக்கத்தில் தான் இது வந்தது எனக்கு. அதில் புவியரசையை சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டால் அதில் சொல்லியிருப்பார், அப்போ கலீல் ஜிப்ரானுக்கு வயலினையும் வாசிக்க தெரியுது அப்படிங்கிறார். கவிதை மட்டும் இல்லை, வயலின் வாசிக்கிறது இல்லாட்டி வயலின் கொடுங்கள் வாசித்து காட்டுகிறேன்னு எப்படி சொல்ல முடியும்னாரு. அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை, அவர் இறந்து போயிடுறா, அவ மேரி இறந்துடுறான். அந்த ஊர் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு கலீல் ஜிப்ரான். ஊர் மக்களே, என் காதலின் கல்லறையை கடந்து செல்லும்போது எல்லோரும் மௌனமாக செல்லுங்கள், என் காதலி அங்கே உறங்கி கொண்டு இருக்கிறாள் அப்படின்னு. ஒரு படம் கூட இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம், இல்லை கேள்விப்பட்டிருக்கலாம். மாற்றான்னு ஒரு படம் நடிகர் சூர்யா நடிச்சிருப்பார். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கலீல் ஜிப்ரான் புக்கு கையில் இருக்கும். பார்த்தோம், அந்த காதலி கேட்பா, என்ன கலீல் புக்கெல்லாம் படிக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு சூர்யா சொல்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டால், கலீலை படித்தவர்கள் காதலிக்காமல் இருக்க முடியாதுன்னு சொல்லுவார். அந்த படத்துக்காண்டி எடுத்திருப்பாங்க அந்த வார்த்தை. அது லவ் பண்ணுற ஒரு பெண்ணை மட்டும் சார்ந்து கிடையாது. ஒரு கல்லாக இருந்தாலும், மண்ணாக இருந்தாலும், ஒரு டேபிளாக இருந்தாலும், இந்த கேமரா எதாக இருந்தாலும் நீங்கள் லவ் பண்ணாமல் இருக்க முடியாது. கலியில் படித்தவங்க அந்த ஒரு கான்செப்டில் ஒரே ஒரு உருவத்தை காதலிக்கிறது கிடையாது. பார்த்து ஓசோட இந்த காதலுங்கிறதுல இன்னொன்று சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு கணவன் ஒரு பெண்ணிட்ட தெரியாமல் பேசிட்டான், ஒரு அட்ரஸ் கேட்டால் கூட அது அட்ரஸ்க்கு பதில் சொன்னால் கூட மனைவி தப்பாக நினைக்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஒரு பெண்ணிட்ட மட்டும் ஒருத்தவங்ககிட்ட மட்டும் அன்பு எப்படி செலுத்த முடியுங்கிறாங்க. அது மனைவி ஒருத்தன்கிட்ட பேசினாலோ இல்லை கணவன் ஒருத்திகிட்ட பேசினாலோ பிரச்சனை ஆகுது அப்படின்னா, என்கிட்ட மட்டும்தான் அன்பு செலுத்தினா அது எப்படி அன்பாகும்? இவ்வளோ பெரிய வானத்துலேருந்து பெய்கிற மழை உங்கள் தலையில் மட்டுமா பெய்யும் அப்படின்னா ஏதோ ஒரு தவறான ஒன்று நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம். உங்கள்கிட்ட மட்டும் அன்பு செலுத்துகிறோம் எப்படி உண்மையாக இருக்க முடியும்?
ஏகமாக இருக்கும் போது தான் உங்கள்கிட்டையும் செலுத்த முடியும். பெரியவங்க சொல்லுவாங்க, அப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டுப்பா இறைவன்ட்ட அப்படிங்குவாங்க. எல்லாரும் நல்லா இருக்கும்போது அதில் நீயும் நல்லா இருப்பேங்கிறாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்துடுவோம். அது மாதிரி தானே அன்பும். எல்லார்ட்டையும் செலுத்தும் போது அதுக்குள்ளே அன்பு உங்கள்கிட்ட வரப்போகுது. என்கிட்ட மட்டும் அன்பு செலுத்துறது எப்படி அன்பாக இருக்கும்? ரொம்ப நாளைக்கு முன்னுக்க கேள்விப்பட்ட ஒன்று, அன்பு எப்படி இருக்கணும்? அன்புலலாம் பகிரதுக்கு ஒன்றுமே இல்லை. பார்த்து நீங்கள் வார்த்தையில் சொல்லிட்டாலே அது அன்பாக இருக்காது. பார்த்து இன்றைக்கி நேற்று படித்த ஒரு விஷயம், மனதால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இருக்காங்க. மனநோயாளியாக இருக்கிறவங்களாம் அன்போடைய பற்றாக்குறையில் தான் அவங்க ஆகுறாங்கன்னு உளவியலில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த முழுமை அடையாமல் இருக்கவங்க தான் மனநிலை பாதிக்கப்படுறாங்க. ஒரு சொன்ன ஒரு வார்த்தை சொல்கிறாரு, பாதி மனநலம் பாதிக்கப்பட்டவங்க தயவுசெய்து கொஞ்சம் மனநலம் முழுமையாக பாதிக்கப்பட்ட இடத்துல கொண்டு போய் விட்டுறாதீங்கிறாங்க. ஏற்கனவே முழுமையாக இருக்கவங்ககிட்ட கொண்டு போய் இந்த பாதியில் இருக்கவங்க கூட்டிங்கன்னா இவங்களும் முழுமையாகிடுவாங்க மொத்தம். அடிக்கொருக்க நான் ஒரு வார்த்தை சொல்கிற ஒரு விஷயம், ஒரு திருடன் உருவாக்கப்படலாம், உருவாக்கப்படுகிறான்ங்கிறேன். ஒரு வீட்டில் குழந்தை தெரியாமல் அப்பாட்டிருந்து பணத்தை எடுக்குதே தவிர திருடலை. பார்த்து தான் கேட்ட பொருளை வாங்கி கொடுக்க முடியலைன்னா எடுக்குது. எடுக்கிறத கொண்டு போய் திருடன் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அந்த திருடனுக்கு தான் நம்ம தகுதின்னு சொல்லி அந்த குழந்தை மாறுற மாதிரி தான் சொல்கிறேன். மனம் பாதிக்கப்பட்டு ஏற்கனவே இருக்கவங்கள்ட்ட கொண்டு போய் மனநல காப்பத்தில் கொடுத்து விட்டிங்கன்னா ஏற்கனவே உள்ளவங்கள்ட்ட போய் இது ஜாயிண்ட் ஆகிடுச்சோன்னா இவங்க முழு பைத்தியமாயிடுவாங்க, முழு மனநோயாளி ஆயிடுவாங்க. அப்போ என்ன தான் தீர்வு? அடுத்த வார்த்தை வருங்களா? இதில் ஜென்னில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இவங்களை பூரா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா தனிமைப்படுத்தலுங்கிறாங்க. அவங்க ஏதோ ஏங்குறாங்க, அவங்கள தனிமைப்படுத்தி அவங்கள்ட்ட ஏதோ ஒன்று சொல்ல வர்றதை சொல்கிற விடுங்கங்கிறாங்க. அதை கட்டி வைக்கிறதோ இல்லை ரூமில் போட்டு அடைச்சி வைக்கல, தனிமையாக அமைதியாக வச்சிடும். சாப்பாடு நேரத்துக்கு கொடுக்கணும் வைக்கணும், அவங்ககிட்ட அன்பாக நடந்தால் கண்டிப்பாக அவங்க வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். மனநலம் பாதிக்கப்பட்டு வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை சரியான கைட் பண்ணலைன்னா தப்பாக போயிடும். என்னோடய நண்பர் ஒருத்தர் இருக்கார், மன சைக்காலஜி டாக்டராக இருக்கார். எதுக்கு இதை சொல்லிடுறேன்னு உங்களுக்கு புரியும். இது முடியும் போது அந்த உணர்வீங்க பாருங்கள். ஞானத்தலத்திலிருந்து நீங்கள் கவுன்சிலிங் பண்ணிங்கன்னா அது உங்களை பாதிக்காது பார்த்தோம். அதான் மகான்களும் ஞானிகளும் செய்கிற இடம் பார்த்தோம். இவங்க ஒரு 5000 வாங்கிட்டு ஒரு சிட்டிங்க்கு 2000 5000 4000 அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டு கவுன்சிலிங் பண்ணால் அந்த பாதிப்பை நீங்கள் வாங்கி தான் ஆகணும் பார்த்தோம். அந்த நண்பர்கிட்ட சொன்னேன், பணம் வாங்கிட்டு இந்த செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களை பாதிக்கும் அப்படின்னு. அதுக்கு ஒரு இல்லை, நான் தனியாக நின்றுக்கிருவேன், இதெல்லாம் உள்ளே அனுப்பும், நீங்கள் வேணான்னாலும் அங்கே கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஐயா வாங்கிட்டார், 5000 ரூபா கொடுத்ததுக்கு இதையும் வாங்கிக்கங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இங்கே நீங்கள் பார்க்குற மாதத்துக்கு ஒரு 10 பேர் பார்க்கலாம் மொத்தம். ஆனால் ஞானிகிட்ட ஒரு நாளைக்கு 100 பேர் 200 பேர் வந்து பார்க்குறாங்க, ஒன்றுமே ஆக மாட்டேங்குது அவங்களுக்கு.
ஓஷோ அழகான ஒரு வார்த்தை சொல்லுவார், இந்த உலகத்தில் சைக்காலஜி டாக்டர் தான் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா முதல் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஒரு ரூம் இருந்தால் போதும், ஒரு டேபிள் இருந்தால் போதும், தொழில் பண்ணிடலாம். ஆனால் அதிகமாக அவங்க தான் தற்கொலையும் பண்ணிக்கிறாங்கங்கிறாங்க. ஒரு சைக்காலஜி டாக்டர் இன்னொரு சைக்காலஜிட்ட கவுன்சிலிங் போக வேண்டியது இருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு ஞானி ஞானிகிட்ட போய் கேட்டிருக்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு ஞானி இன்னொன்று ஞானிகிட்ட போய் கவுன்சிலிங் பண்ணியிருப்பாங்களா? தனியாக 2 லட்சம் பேரை சமாளிப்பாங்க. அவங்களால உடம்பை கூட ஸ்ப்ளிட் பண்ண முடியும். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியலை. வள்ளலார் வந்து வடலூரில் கூட்டம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா சித்து வேலை தெரியுங்கிறதுக்காக அதை ஒரு சின்ன பதிவு இது. வள்ளலார் வந்து கூட்டம் அதிகமாகிடுச்சு அன்றைக்கி தைப்பூசத்தப்ப. திடீர்னு பார்த்தா 2 இடத்துல அவர் காட்சி கொடுத்து கூட்டத்தை முடிச்சு குறைச்சதாக சொல்லுவாங்க. நான் வள்ளலார் அங்கே பார்த்தீங்களா, வள்ளலார் இங்கேயே நின்றுட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்களாம். மொத்தம் இதை ஒரு சைக்காலஜி டாக்டர் செய்ய முடியுமா? நீங்கள் உள்ளே வாங்கிட்டீங்கன்னா வெளியில் போகிறதுக்கு வழி இல்லை, ரப் பண்ணுறதுக்கு எடுக்கிறதுக்கோ வழி இல்லை. மனசு ஒரு தடவை உள்ளே வாங்கிருச்சுன்னா வாங்கினா தான். நீங்கள் என்ன தான் வாங்காமல் எப்படி அந்த கவுன்சிலிங் பண்ணுறவங்களுக்கு தீர்வு சொல்ல முடியும்? கவுன்சிலிங் வர்றவங்களுக்கு எப்படி நீங்கள் தீர்வு சொல்ல முடியும்? உள்ளே வாங்கினா மட்டும்தானே முடியும். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நீங்கள் ஞானம் அடைஞ்சிட்டு அந்த ஞானத்தலத்திலிருந்து பயணம் பண்ணிங்கன்னா உங்களை அது பாதிக்காதுங்கிறக்காண்டி இது ஒரு சின்ன பதிவுக்காண்டி சொல்கிறேன். உங்களை நீங்கள் இழந்துடக்கூடாது அப்படிங்கிறது. சிக்மன் பிராய்டு தான் இதை மனவியல் தந்தைங்கிறாங்க. ஒரு ஜூங்கு இருக்கார், அவங்கள சார்ந்தவங்க இருக்காங்க. சைக்காலஜி ஃபுல்லாக தந்தையாக இருந்த அந்த சிக்மன் பிராய்டு கடைசியில் எங்கே வந்தார்னு யாருக்கு சொல்லுவாங்களா? எங்கே வந்து நின்றார்னு சொல்ல சொல்லுவாங்க. கடைசியில் ஆன்மீகத்துக்கு தான் வந்து நின்றார். அட்லர் எல்லாருமே, அட்லர் அவரோட சீடரில் வராங்க, ஜாங்கு ஜுங்குலாம். இதில் சிக்மன் பிராய்டு கடைசியில் என் ஆன்மீகத்தில் வந்து நின்றார்னா, இது மனம் வந்து முடிவு இல்லாமல் பயணம் பண்ணிகிட்டே இருக்குது, அப்போ தெய்வீகம் மட்டும்தான் கரெக்டுன்னு சொல்லி ஒரு புக்கு எழுதினார். அந்த புக்கை அப்படியே அழிச்சிட்டாங்க பார்த்தோம். காரணம் என்னென்னா, இதை வச்சு தொழில்துறை நல்லா போயிட்டுருக்கும்போது இந்த இடத்துக்கு வந்தால் நம்ம தொழில் நிலச்சி நிற்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி இவங்கெல்லாம் சேர்ந்து கூட்டணியாக சேர்ந்து சிக்மன் பிராய்டை அந்த இடத்துல ஒதுக்கிட்டாங்க, அங்கே நிப்பாட்டிட்டாங்க. நீங்கள் மனையியல் மட்டும் சொல்லி நிப்பாட்டுங்க, தெய்வீகத்துக்கு நீங்கள் வராதிங்க நிப்பாட்டிட்டாங்க. இதே டைப்பில் தான் இன்னொருத்தருக்கு நீட்சே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓஷோ படித்தவங்களுக்கு தெரியும். நீட்சே புத்தனுக்கு சமமானவருங்கிறார் ஓஷோ. புத்தன் புத்தனுக்கு இணையாக வந்துக்கிட்டே இருப்பார். கடவுள் இறந்துவிட்டார், மனிதன் சுதந்திரம் அடைந்து விட்டான்ங்கிறார். கடவுள் இறந்து விட்டான், மனிதன் சுதந்திரம் அடைட்டானா? இது 3 விஷயமா ஓஷோ சொல்கிறது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இதை பார்த்தாரு அப்படிங்கிறது.
புத்தரில் பயணம் பண்ணவன் கடைசியில் மனநலம் பாதிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ஆனால் புத்தர் அதே தளத்தில் போய் திரும்பி வந்துட்டார். இல்லை, இது முடிவில்லாத பயணமாக இருக்குது. ஏன்னா விஞ்ஞானபூர்வமாக புத்தர் பேசிகிட்டே வருவார். முடிவில்லாத பயணமாக இருக்குன்னு தியானத்தில் வந்து நின்ட்டார். ஆனால் நீட்சே போயிட்டே இருந்து கடைசி வரைக்கும் மனநலம் காப்பகத்தில் போய் தான் சேர்ந்து இறந்ததாக சொல்லுவாங்க. நீட்சே அவர் எப்படி சொல்கிறாரு? கடவுள் இறந்து விட்டார், மனிதன் சுதந்திரம் அடைந்து விட்டான் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. ஓஷோ 3 பார்ட்டாக பிரிக்கிறார். ஒரு காலகட்டத்தில் கடவுள் இல்லைங்கிறவங்க ஒரு குரூப்பு அவங்களுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணி சொன்னாங்க. அப்போ இருக்குங்கிறவங்க அவங்களுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணி சொல்ல காலகட்டம் ஒரு சமம் இல்லை இருக்குது, எல்லாருமே உள்ளே பார்த்தவங்க ரெண்டு பேரும். அடுத்த ஒரு காலகட்டம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்குங்கிறத எப்படி சொல்கிறாங்க கேட்டால் புக்கில் படித்து சொல்கிறது, இல்லைங்கிறவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா புக்கில் படித்து சொல்கிறது. இவங்க உணரலை ரெண்டு பேருமே மட்டும். இது ஒரு காலகட்டம். ரெண்டாவது காலம். மூணாவது காலகட்டம் இப்போ உள்ளது. நீட்ஸ் இறந்து எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சு, இப்போ பொருந்ததுங்கிறார். என்னன்னு கேட்டால் இப்பயும் கடவுள் இறந்து விட்டார், மனிதன் தான் தோன்றித்தனமாக திரிகிறான்ங்கிறார். மொத்தம் இப்போ கடவுளை நினச்சிருந்தா இந்த அநியாயம் அக்கிரமம் நடக்குமா அந்த பூமியில்? அப்போ கடவுளை அழிச்சிட்டாங்க, கடவுள் இறந்துட்டார், மனிதன் தான் தோன்றித்தனமாக சுதந்திரமாக திரிகிறான். ஏன்னா முந்தைய ஒரு காலகட்டத்தில் கடவுள் நம்மளை தண்டிச்சிருவாருங்கிற ஒரு நினப்பு இருந்துச்சு. இப்போ அந்த நினைப்பே இல்லைன்னா அப்போ கடவுளை நினைக்கல இல்லை, அப்போ கடவுள் இறந்து விட்டார்ல. பைபிளில் கூட ஒரு வார்த்தை இருக்கும், அது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது ஓஷோ சொல்கிறாரு. கடவுள் தன்னை போலவே மனிதனை படைத்தான்ங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது பைபிளில் இருக்குது. அது ஓஷோ சொல்கிறாரு, கடவுள் தன்னை போல படைத்தான்ங்கிறதுக்கு யார் பார்த்தாங்கிறது ஆதாரம் கிடையாதுங்கிறாரு. ஆனால் மனிதன் தன்னை போலவே கடவுளை படைத்திருக்கலாம் அப்படிங்கிறாரு. எது உண்மைங்கிறத நம்ம தான் ஆராய்ச்சி பண்ணணும். இன்னொரு வார்த்தை, ஈடன் தோட்டம் மாதிரி ஒரு அழகான தோட்டம் கிடையாது. ஆதாம் ஏவாளும் அதுலேருந்து அனுப்பப்பட்டதாக சொல்கிறாங்க. அதில் உள்ள உள்ள சூட்சுமமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அறிவு எனும் கனியை மட்டும் சாப்பிட வேண்டான்னு தான் பார்த்தேன். கடவுள்கிட்ட இருக்கிறதுக்கும் கடவுளை அடைகிறதுக்கும் அறிவு ரொம்ப தடைக்கல் பார்த்தேன். அதை நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா, அதை மூளையில் உள்வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக கடவுள்கிட்ட இருக்க முடியாது. நீங்கள் அந்த ஈடன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறதான் மூலக்காரணி. இன்னொரு விஷயம், கன்னி மேரின்னு சொல்கிறோம். இது பூரா ஓஷோ சொன்னதான், என்னுடைய கான்செப்ட் கிடையாது. அது உங்கள்கிட்ட நான் படித்ததுனால உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். கன்னி மேரின்னு சொல்கிறோம். கன்னி மேரி கையில் ஒரு குழந்தை சாத்தியமா? சிசு இயேசு இருக்கிறார். அது எப்படி இன்னும் கன்னி கலையாமல் ஒரு குழந்தை பெக்க முடியும்?
கன்னி கலையாமல் எப்படி ஒரு குழந்தையை பெக்க முடியும்? அதுக்கு ஓஷோ சொல்கிற விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கணவன் மனைவி கூடுதல் கூட ஒரு தெய்வீகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த தெய்வீக குழந்தை பிறக்குங்கிறாங்க. இப்போ அவங்க கன்னி கலையவே இல்லை, அதனால தான் கன்னி மேரியாகவே இருக்கிறாங்க. வார்த்தைகள்லாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. கன்னி கையில் குழந்தை இருக்குன்னா யோசிக்க வேண்டிய விஷயம். ஆனால் இப்பயும் கன்னியாக தான் இருக்கிறாங்க. காரணம் என்ன, அது காமத்தில் இல்லை. பார்த்து கடவுளாக இருந்து பார்க்கும்போது இன்னும் கன்னி கலையாமல் தான் அந்த பொண்ணு இருக்கனால அந்த தெய்வீக குழந்தையை பெக்க முடியுது அப்படிங்கிறாங்க. இதை சொன்னோன்னு இன்னொரு ஞாபகத்துக்கு வாலியோடைய ஒரு விஷயத்தை சொல்லிகிட்டு இருந்தார். வேதாரண்யம்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் ஒரு தடவை ஸ்கூல் வேன் வந்து தரைப்பாலத்தில் முங்க போயிடுச்சு, முங்கிருச்சு. டிரைவர் தப்பிச்சு போயிட்டார், அந்த வேன் டிரைவர். ஒரு 20 வயசு பொண்ணு அங்கே உள்ள 25 குழந்தைகளையும் மீட்டு எடுத்துருச்சு. பார்த்து எல்லாமே வெளியில் குழந்தைகளை பூரா வெளியில் கொண்டு வந்து சேர்த்துட்டு கடைசியில் கடைசி குழந்தை வெளியில் வச்சுட்டு தான் ஏறணும்னு நினைக்கும் போது வேனை அமுக்கி ஏறும்போது பார்த்தா வெள்ளத்தோடு போனதாக ஒரு தகவல் பார்த்தோம். இது வாலிக்கு தெரிஞ்சிருச்சு. அதை வச்சு ஒரு கவிதை மாதிரி எழுதியிருக்காரு. அந்த டீச்சர் பேர் வந்து கலா. மேரேஜ் ஆகலை. வாலி அதுக்கு ஒரு கவிதை எழுதுறாரு. எல்லாரும் முழுகாம தான்ப்பா முத்தெடுப்பாங்கங்கிறார். ஒரு பெண்ணு முழுகாமல் இருந்தால் தான் முத்தெடுப்பான், குழந்தைங்கிற முத்தை. நீ எப்படிப்பா முழுகி 25 முத்தை எடுத்த அப்படின்னு கேட்குறாரு. அந்த வேதாரண்யத்தில் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு குலசாமியாக இருக்கிற அந்த பொண்ணு பார்த்து கலாங்கிற அந்த டீச்சர் தான் நிற்கி. ஏன்னா அந்த உயிர் பூரா அந்த பொண்ணு கொடுத்தது. அந்த பொண்ணு தப்பிச்சிருந்தா தப்பிச்சிருக்கலாமே. அது போக இன்னொரு சின்ன அவரை பற்றி பேசும்போது இன்னொரு ரெண்டு நினைவுக்கு வருது. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் வாலியோடைய பாடல் வரிகள் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அது உடுமலைப்பேட்டை நாராயணகவி கூப்பிட்டு பேசுகிறாரு வாலியை பார்த்து, நீ என்ன முரண்பாடாக எழுதியிருக்க அப்படிங்கிறாரு. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் ஆணையிடுற அளவுக்கு உனக்கு பவர் இருக்கும்போது அது எப்படி நடக்காமல் இருக்குன்னு கேட்குறாரு. நீ அந்த இடத்துல தப்பு பண்ணுற அப்படிங்கிறாரு வாலியை பார்த்து. அதுக்கு உடுமலை நாராயணகவிட்ட வாலி சொல்கிறாரு, உங்கள் மகன் ராஜேந்திரன் என்ன செய்கிறாரு அப்படின்னு கேட்குறாரு. ஏ நான் என்ன கேட்டுட்ருக்கேன், நீ என்ன சொல்கிற அப்படிங்கிறாரா. இல்லைண்ணே அதை விடுங்கண்ணே, உங்கள் மகன் ராஜேந்திரன் மூத்தவர் என்ன செய்கிறாங்க? ஏ நான் என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிகிட்டு இருக்கேன், என்ன செய்கிறான்னு சொல்லுங்க. நான் எங்கேயா சொல்கிறதெல்லாம் அவன் எங்கேயா கேட்குறேன் அப்படின்ட்டாரான். உடுமலைப்பேட்டை நாராயணகவி சொல்கிறாரு, நான் சொல்கிறத அவன் எங்கே கேட்குறான், இதை தானே எழுதுனேன், நான் ஆணையிடுறேன் அது நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதான் சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டா. ஏ இப்போ கரெக்டாக தான் எழுதியிருக்கேன் அப்படின்ட்டார். அப்புறம் அது போக காரைக்குடியில் கம்பன் விழாவில் ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி தனியாக நடந்துகிட்டு இருக்கு.
காரைக்குடியில் நடந்ததான் கண்ணதாசன் சொல்கிறாரு. அதை வாலி தனியாக சொல்லுவார், நல்லாயிருக்கும் அது. அங்கே ஒரு வழக்காடு மன்றம் நடந்துகிட்ருக்கு பார்த்தோம். அந்த வழக்காடு மன்றத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கோவலனுக்கு பிடிச்சது மாதவியா கண்ணகியா வழக்கு, ரெண்டு வழக்கு நடந்துகிட்ருக்கு. இதில் கண்ணதாசனும் வாலியும் அடுத்து பேச வேண்டிய சூழ்நிலை வெளியில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். ஒரு ரூமில் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அந்த நிகழ்ச்சியை பூரா. அந்த நேரத்தில் கண்ணதாசன் வந்து வாலியை கூப்பிட்டு, வாலி அப்படின்னு என்னண்ணா அப்படின்னு வந்திருக்காரு. இந்த வழக்கில் நீ நடுவராக இருந்தால் இதில் யார் மேலுன்னு சொல்லுவ அப்படின்ட்டு இருக்கார். கண்ணகி மேலா மாதவி மேலான்னு கேட்டதுக்கு வாலி சொல்கிறாப்புல, ரெண்டு பேர் ஃபீமேல்னு சொல்லுவேனே அப்படின்னாராம். இந்த குரங்கு சீட்டை ஒன்று விட்டு போகலைன்றாராம். ரெண்டு பேர் ஃபீமேல்னு சொல்லுவேன்னு சொல்கிறா எப்படி இருக்கும் பாரு. அந்த செகண்டில் வரும் ஞானிக்கு. கடைசியில் ஒரு தடவை இவர் சிக்காகோ போகிறார் கண்ணதாசன். அந்த நேரத்தில் வாலி வந்து விசாரிச்சுட்டு இருக்கும்போது கண்ணதாசன் சொல்கிறாரு, நான் சப்போஸ் உயிரோடு வந்தால் பரவாயில்ல, நான் இறந்து போய் வந்தால் எனக்காண்டி ஒரு வெண்பா பாடுவேன், இரங்கற்பா பாடுவேன், ஆனால் நீங்கள் சும்மா இருங்கண்ணே, அதெல்லாம் நல்லபடியாக வருவீங்கன்னு சொல்கிறார் வாலி. கடைசியில் இறந்து தான் திருப்பி வந்தார். சிறுகூடற்பட்டியில் பிறந்து சிக்காகோ நடந்து இறந்த கண்ணதாசனின்னு சொல்லி மேக்தா கூட ஒரு கவிதை எழுதியிருப்பார். கடைசியில் இறந்து அங்கே வரும்போது, சென்னைக்கு வரும்போது எல்லோரும் இரங்கற்பா பாடுறாங்க, இரங்கப்பா வாசிக்கிறாங்க. 5 நிமிஷம், 2 நிமிஷம், 3 நிமிஷம். கடைசியாக வாலியை பேச சொல்கிறாங்க. மேடையில் ஏறுறாரு. அவர் ஒரு கவிதை சொல்கிறாரு, இந்த உலகத்தில் எழுத படிக்க தெரியாதவர்களும் எமனும் ஒருவன் அப்படிங்கிறார். இந்த உலகத்தில் எழுத படிக்க தெரியாதவர்களில் எமனும் ஒருவன் அப்படிங்கிறார். ஏன்னு கேட்டால், ஒரு அழகிய கவிதை புத்தகத்தை கிழித்து போட்டு விட்டானே அப்படிங்கிறார்.